தூத்துக்குடி வீடுகளின் பூட்டை உடைத்து தங்க நகை மற்றும் பணத்தை திருடி சென்ற 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் இருந்து 35 பவுன் தங்க நகைகள், கார் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சிலுவையார் கெபி தெருவை சேர்ந்தவர் செல்லையா என்பவரது மகன் கில்பர்ட் செல்லையன். இவர் ஜூன் 8 ஆம் தேதி தனது மனைவியுடன் திருவனந்தபுரத்திற்கு சென்றுள்ளார். திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்தது. அதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கில்பர்ட் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது 32 சவரன் தங்க நகைகள் மற்றும் ரூபாய் 24,500 பணம் ஆகியவற்றை அடையாளம் தெரியாத நபர்கள் திருடி சென்றது தெரியவந்துள்ளது. பின்னர் இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக கில்பர்ட் தென்பாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின்படி தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன் தலைமையிலான தனிப்படை போலீசார் மற்றும் தென்பாகம் காவல் நிலைய ஆய்வாளர் திருமுருகன் உட்பட காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் தூத்துக்குடி மினிசகாயபுரம் பகுதியைச் சேர்ந்த மரிய அந்தோணி ஆனல், ராஜீவ் நகரை சேர்ந்த கண்ணன், பீச் ரோடு பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் மற்றும் கோவில்பட்டி குருவிகுளம் பகுதியைச் சேர்ந்த முகேஷ் ஆகியோர்தான் கில்பர்டின் வீட்டிற்குள் புகுந்து பணம் மற்றும் நகைகளை திருடிச் சென்றது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து 4 பேரையும் கைது செய்த போலீசார் விசாரணை செய்தனர். அதில் இதேபோன்று ஏப்ரல் 19 ஆம் தேதியும் தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கான்வென்ட் ரோடு பகுதியில் பூட்டியிருந்த ஒரு வீட்டை உடைத்து அங்கிருந்த 14 சவரன் தங்க நகைகள் மற்றும் 40,000 பணத்தையும் திருடியது தெரியவந்தது. இதையடுத்து அந்த நபர்களிடம் இருந்து 35 சவரன் நகைகள், 20,000 ரொக்கம் மற்றும் ஒரு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளதாகவும், பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த பொருட்களின் மதிப்பு ரூபாய் 8,75,000 எனவும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.